அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்தி பீடங்கள்ல ரொம்பவே புகழ்பெற்ற இன்னொரு கோவில். அது நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல கர்நாடகால இருக்கு. நம்ம பார்க்க போறது மைசூர்ல இருக்கிற சாமுண்டீஸ்வரி கோவில். சதிதேவியோட முடி விழுந்த இடம்னு நம்பப்படுது. இந்த கோவில் கர்நாடகா மாநிலத்துல மைசூர்ல இருக்கிற சாமுண்டி மலை மேல அமைஞ்சிருக்கு. இந்த மலை மைசூர் நகருக்கு ஒரு அடையாளமா இருக்கு. பெயர் காரணம், இந்த கோவில்ல அம்மன் சாமுண்டீஸ்வரிங்கிற பேர்ல அருள் பாலிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி துர்க்கை அம்மனோட ஒரு சக்தி வாய்ந்த வடிவம். மகிஷாசூரனை அழிக்கிறதுக்காக இந்த வடிவம் எடுத்தாங்க. அதனால தான் இந்த அம்மன் சாமுண்டீஸ்வரி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. கோவிலோட சிறப்பு, சக்தி பீடத்தின் முக்கியத்துவம். இந்த கோவில் சதி தேவியோட ஒரு அங்கமா இருக்கிறதால இது ஒரு சக்தி வாய்ந்த இடமா கருதப்படுது. இங்க போய் வழிபடுறவங்களுக்கு நோய் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும்னு சொல்லப்படுது. அதிசய சிற்பங்கள். இந்த கோவில்ல சாமுண்டீஸ்வரி தேவி மகிஷாசூரனை அழிக்கிற ஒரு பெரிய சிற்பம் இருக்கு. இது பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். முடி விழுந்த இடம். சதி தேவியோட முடி விழுந்ததால இங்க வழிபடுறவங்களுக்கு வாழ்க்கையில வர தீய சக்திகளை நீக்கி நல்ல எதிர்காலத்தை அமைச்சுக்கிற சக்தி கிடைக்கும்னு நம்புறாங்க. ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல ஒன்றான சாமுண்டீஸ்வரி கோயில் கர்நாடகாவின் நகரத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவுல சாமுண்டி மலை மேல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இருக்கும் அம்பிகை துர்க்கையின் அம்சம். ஆதி காலத்துல இந்த பகுதிய மகிஷாசுரன் என்ற அசுர வம்ச மன்னனால ஆளப்பட்டதாகவும் அவனது பெயரிலே மகிஷா என்ற ஊரின் பெயரில் அழைக்கப்பட்டதாகவும் அதுவே பிற்காலத்தில் மருவி மைசூர்னு சொல்லப்படுது. ஆதி பராசக்தியான சாமுண்டீஸ்வரி மகிஷாசுரனை வதம் செஞ்சு இந்த நகரத்தினோட காவல் தெய்வமா மாறியதா வரலாறு சொல்றாங்க. கடல் மட்டத்துல இருந்து சுமார் மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு அடி உயரத்துல செங்குத்தாக காணப்படும் சாமுண்டி மலையில சாமுண்டீஸ்வரி அம்மன் எழிலோட காட்சி தராங்க. தேவர்களால சாந்தமான அன்னையின் அருள் கோலத்தை மார்க்கண்டேய மகரிஷி எட்டு கரங்களோட வடிவமைச்சு சாமுண்டீஸ்வரி மலை பகுதியில அமைச்சார். இந்த கோவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல ஹோய்சால மன்னரால் கட்டப்பட்டது. ஆனால் கோயில் கோபுரங்கள் விஜயநகர மன்னர்களால பதினேழாம் நூற்றாண்டுல வடிவமைக்கப்பட்டது. மன்னர் ஆட்சி காலம் தொடங்கி இன்று மக்கள் ஆட்சி காலம் வரை கர்நாடகத்தை ஆளும் எவராயினும் அன்னை சாமுண்டீஸ்வரின் அருளாசியை பெறாம ஆட்சியில அமர்வதே இல்லை. ஸ்தல புராணம். சிவனிடம் வரம் பெற்ற மகிஷாசுரன் தனக்கு மரணம் இல்லை என்பதால பல அட்டூழியங்களை செஞ்சு மக்களை அச்சுறுத்தி வந்தான். அவனோட கொடுமையை தாங்க முடியாம சிவனிடம் முறையிட்ட தேவர்கள் அவனை அழிக்க வேண்டினார்கள். அதற்கு சிவனோ, என்னிடம் வரம் பெற்றுள்ள மகிஷாசுரனுக்கு ஆண்கள், விலங்குகள், ஜலம் மூலம் மரணம் ஏற்படாது, ஆனா கண்டிப்பா ஒரு பெண்ணால ஏற்படும் என்று கூறினார். அதனால மகிஷினியை அழிக்க அன்னை பார்வதியுடன் பக்தியுடன் வேண்டி முறையிட்டனர். அவர்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி அசுரனை அழிக்க தீர்மானித்தார். பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவபெருமானிடம் வரம் பெற்று சாமுண்டீஸ்வரி தேவியாக ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை மகிஷாசுர மகிசூரில் மண்ணில் அவதரித்தார். சாமுண்டீஸ்வரி தேவி முப்பெரும் தேவர்களின் ஆசியுடன் பதினெட்டு கைகளுடன் பிரம்மாண்டமாக காட்சியளித்தார். ஒவ்வொரு கையிலும் கத்தி, சக்கரம், திரிசூலம் உள்பட பல ஆயுதங்களை தாங்கி நின்றாங்க. மக்களை வாட்டி வதைத்து வந்த மகிஷாசூரனிடம் போர் தொடுத்து அவனை வதம் செய்தார். அசுரனை அழித்த சாமுண்டீஸ்வரியை மக்கள் போற்றி வணங்கியதோடு தங்களுக்கு துணையாக இதே இடத்தில் தங்கி அருள் பாலித்து ஆதரிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். மக்களின் வேண்டுகோளை ஏற்று காவல் தெய்வமாக மகிஷாசூரில் தங்கிவிட்டார் என்பது ஸ்தல புராணம். சாமுண்டி மலை அடிவாரத்திலிருந்து மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தாறு அடி உயரத்தில் உள்ள இம்மலை கோயிலுக்கு செல்லும் பாதை ஆயிரத்தி எட்டு படிகளை கொண்டது. மேலும் மலை கோயிலுக்கு பேருந்து, கார், இருசக்கர வாகனங்கள் என்னும் ச செல்லும் வகையில் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மலையின் ஏற்றத்தின் போது எழுநூறாவது படிக்கட்டில் சிறிய சிவன் கோவிலுடன் கூடிய பிரம்மாண்ட நந்தி சிலை அமைந்துள்ளது. இந்த நந்தி பதினைந்து அடி உயரமும் இருபத்தி நாலு அடி நீளமும் இதன் கழுத்தை சுற்றி பெரிய மணிகளை கொண்டு மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றது. மேற்கு நோக்கி செல்லும் மலைப்பாதையில் மகிஷாசுரன் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு கையில் கத்தியும் மற்றொரு கையில் நாக பாசமும் கொண்டு உயர்ந்த வடிவில் மகிஷாசுரன் நிற்கிறான். மலை மேல் ஏழு நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தில் ஏழு தங்க கலசங்கள் உள்ளன. கோபுர நுழைவு வாசலில் வெள்ளி முலாம் பூசப்பட்ட வாசலில் தடைகளை நீக்கும் விநாயக பெருமானின் திருவுருவம் உள்ளது. வாசல் கதவில் அம்மனின் வெள்ளி கவசமிட்ட சிற்பங்கள் உள்ளன.
வாயிலின் இருபுறமும் துவாரபாலகர்கள் வீற்றிருக்கின்றனர். கோவிலுக்குள் நுழையும் பொழுது ஒரு சிறிய விநாயகர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. கோவிலில் நுழைந்ததும் முதலில் நவரங்க அரங்கம், அடுத்து அந்தர்கலா மண்டபம், மூன்றாவதாக கர்ப்பகிரகம். சுற்றி பிரகாரமும் உண்டு. வழியில் ஆஞ்சநேயரையும் தரிசிக்கலாம். கருவறைக்கு முன்னால் கொடிமரம், அம்பிகையின் திருப்பாதம், நந்தி உள்ளன. கருவறை வாசலில் நந்தினி, கமலினி என்னும் துவாரபாலகியர் காட்சி தருகின்றனர். சன்னதியின் வலப்புறம் பைரவர் இருக்கிறார். கருவறையில் எட்டு கரங்களுடன் சாமுண்டீஸ்வரி அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். பழமையான இந்த விக்கிரகம் மார்க்கண்டேய மகரிஷியால் ஸ்தாபிக்கப்பட்ட ஆதிசக்தியாக வணங்கப்படுகிறார். மேலும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தேவர்களும் ஒன்றான மகா பிரம்மம் என்றும் மகா சக்தி என்றும் பக்தர்கள் வழிபடுகிறார்கள். அன்னையின் கீழ் இந்த மகிஷாசுரன் எருமை உடலுடனும் அசுர தலையுடனும் விழிகள் பிதுங்கிய வண்ணம் இருக்கிறான். திரிசூலத்தால் அன்னை இவனை குத்தியபடி காட்சியளிக்கிறாள். மகாராஜ கிருஷ்ணராஜ உடையார் மற்றும் அவரது மூன்று ராணிகளான ராமவிலாசா, லக்ஷ்மி விலாசா மற்றும் கிருஷ்ண விலாசா ஆகியோரின் ஆறடி சிலை வைக்கப்பட்டுள்ளது. திருவிழாக்கள் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் இங்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. மூன்றாவது ஆடி வெள்ளியில் தேவி அவதரித்தார் என்பதால் மைசூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பு அபிஷேகம் உள்பட பல நிகழ்ச்சிகள் இங்கு நடைபெறுகின்றன. நவராத்திரி, சிவராத்திரி, கன்னட மாத சிறப்பு தினங்களில் சிறப்பு வழிபாடும் நடைபெறும். இந்த கோவில் முக்கிய திருவிழா நவராத்திரியாகும். இதனை தசரா பண்டிகை திருவிழாக மிக சீரும் சிறப்புடன் கொண்டாடுகிறார்கள். இந்த விழா உலக பிரசித்தி பெற்றது. இந்நாட்களில் கோவில் சிறப்பு பூஜைகளும் வேத மந்திரங்களும் நடைபெறுகின்றன. பல்வேறு இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகின்றன. நவராத்திரி விழாவின் போது அம்பிகை ஒன்பது விதமான ரூபங்களில் இங்கே அலங்கரிக்கப்படுகிறார். அப்போது மைசூர் மகாராஜாவால் கொடையளிக்கப்பட்ட நகைகள் மாவட்ட பொக்கிஷ கிடங்குகளிலிருந்து இந்த கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டு அம்பாளுக்கு அலங்காரம் செய்விக்கப்படும். தசரா விழாவின் போது மைசூர் அரண்மனை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். விஜயதசமி தினத்தன்று ஜம்பு சவாரி என்னும் யானைகள் அணிவகுப்பு சிறப்பானது. அலங்கரிக்கப்பட்ட தலைமை யானையில் சாமுண்டீஸ்வரி அம்மன் எழுநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட தங்க மண்டபத்தில் பவனி வருவதை லட்சக்கணக்கான மக்கள் வந்து வழிபடுகின்றனர். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.